ஃபேட்டி லிவர் இன்னைக்கு யாருக்கு ஸ்கேன் பண்ணாலும் ஃபேட்டி லிவருங்கிற கண்டிஷன் இருக்குன்னு ரிப்போர்ட்ல வருது. ஃபேட்டி லிவர்னா என்ன? லிவர் செல்ஸ்ல எக்ஸஸா ஃபேட் போய் டெபாசிட் ஆகுறதா ஃபேட்டி லிவர்ங்கிற கண்டிஷன். வணக்கம், நான் டாக்டர் தங்கம் பொன்னுசாமி. லிவர் தான் நம்ம உடம்புலயே இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் கிளாண்ட். இதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து digestion, detoxification, protein synthesis. Liver தன்னைத்தானே ரீஜெனரேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆர்கன், அதாவது செல் டேமேஜை தன்னைத்தானே ரிப்பேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆர்கன். இப்படி ஒரு நல்ல ஆர்கனை நம்ம ஓவரா ஆல்கஹால் கன்சம்ஷன்னாலையும் அன்ஹெல்தி டயட்னாலையும் செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல்னாலையும் நாமளே கெடுத்துக்கிறோம். இதுல ஸ்டடீஸ் படி ஆல்கஹாலை விட அன்ஹெல்தி டயட்னாலையும் செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல்னாலையும் தான் ஃபேட்டி லிவர் வரதுக்கான ரீசன்ஸ் அதிகமா இருக்கு. ஜங்க் ஃபுட்டு, கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் எடுக்கிறதுனால நம்ம லிவர் டபுள் ட்ரிபிள் ஷிஃப்ட் போட்டு ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு. ஃபேட்டி லிவர் லேட்டர் ஸ்டேஜஸ்ல லிவர் சிரோசிஸா கூட மாறலாம். இதை இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. ஃபேட்டி லிவருக்கு என்னதான் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஆல்கஹாலை கண்டிப்பா ஸ்டாப் பண்ணணும். ரெண்டாவது அன்ஹெல்த்தியா இருக்கிற டயட்டை கண்டிப்பா ஹெல்த்தி டயட்டா மாத்தணும். செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலை கண்டிப்பா சேஞ்ச் பண்ணிக்கணும். கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி, சீந்தில் கொடி இந்த மாதிரி லிவர் ப்ரொடெக்டிவ் ஹெர்பல் இருந்தாலும் நம்ம ஹெல்த்தியான டயட் அண்ட் லைஃப் ஸ்டைல் பண்ற வேலையை இது பண்ணாது.